அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் மந்தியும் தந்தூரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், தனியா 2 ஸ்பூன், ஏலக்காய் 1 ஸ்பூன், கிராம்பு 1 ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, ஜாதிபத்திரி ரெண்டு ரெண்டு பீஸு. எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். ஒரு கடாயில் 1/4 லிட்ரு எண்ணெய் ஊற்றி அதில் பெரிய சைஸாக இருந்தால் 3 வெங்காயம், சின்ன சைஸாக இருந்தால் 4 வெங்காயத்தை போட்டு வதக்கணும். பொன்னிறமாக கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு கேரட்டு திருவி சேர்த்துக்கணும். ஒரு பெரிய கேரட்டு, ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒரு கேரட்டை போட்டு சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வதக்கணும். அதில் ஒரு இஞ்சி பூண்டு விழுது 1.5 ஸ்பூன் நான் போட்டேன். நான் 1.5 கிலோ அரைச்சதுனால நான் 1.5 ஸ்பூன் போட்டேன். நீங்கள் 1 கிலோ எடுத்திங்கன்னா 1 ஸ்பூன் போதும் அதுக்கு. இதுக்கு ரொம்ப இஞ்சி பூண்டுலாம் தேவைப்படாது. பிரியாணி செய்கிற அளவுக்குலாம் லைட்டாக இருந்தாலும் போதும் இதுக்கு. சிக்கன் வந்து 2 கிலோ சிக்கன் தோலோட கழுவி வச்சுக்கிறேன். அதையும் அதிலே போட்டு லைட்டாக உப்பு போட்டு கிளறி விடணும். மசாலாவையும் அது கூட சேர்த்துடணும். அது கூட மேகி சிக்கன் க்யூப்னு சொல்லிட்டு எல்லாங்க சூப்பர் மார்க்கெட்லேயே விற்கும். அது 1ல் 2 இருக்கும். அது ரெண்டுத்தையும் அப்படியே போட்டுடணும். 1 கிலோ வாங்கினாலும் போடலாம், 1.5 கிலோவுக்கும் அதே ரெண்டு ரெண்டு க்யூப் போட்டாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் உப்பு அதிகமாக லைட்டாக உப்பு போடணும். 4 தக்காளி அரைச்சி ஊற்றணும். கொஞ்சோண்டு விதை மல்லி கொஞ்சம் லைட்டாக போடணும். சோம்புத்தூள் 1 ஸ்பூன் போடணும். தூளாக தான் போடணும். அது வறுக்க தேவையில்ல, அப்படியே போட்டாலே நல்லாயிருக்கும். தண்ணி சிக்கனில் இதே தண்ணி விடும். நம்ம தண்ணி பார்த்து தான் ஊற்றணும். 1க்கு 1.5 ஊற்றணும். நான் 1க்கு 1.25 ஊற்றினேன். ஏழுன்னு தண்ணி இருக்கிறதுனால அதில் அதை மூடி போட்டு மூடி வச்சிடணும். அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சிக்கனை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு அப்படியே கழுவி வச்ச அரிசி அப்படியே போட்டுடணும். நான் இன்றைக்கி பாஸ்மதி யூஸ் பண்ணிக்கிறேன். எந்த அரிசியாக இருந்தாலும் நீங்கள் 24 இருந்தாலும் 24னா 1க்கு 2 வைக்கணும் தண்ணி. அரிசி முக்கால் பதம் வெந்த உடனே 10 நிமிஷம் தம்மில் வச்சா மந்தி ரெடி ஆகிடும். நம்ம எடுத்து வச்ச சிக்கனில் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்ட மசாலாலாம் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு 200 டிகிரி செல்சியஸில் ஓவனில் வைக்கணும் 40 நிமிஷம். ஓவன் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் தோசைக்கல்ல ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கம் 10 நிமிஷம், இந்த பக்கம் 10 நிமிஷம், 20 நிமிஷம் வச்சிங்கனாலே தந்தூரி இது ரெடி ஆகிடும்.
இப்போ நம்ம செஞ்ச சிக்கன் மந்தியும் தந்தூரியும் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இது செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.